meezan time நேர்களை அன்போடு நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்தி குறித்து பார்க்கலாம், பேசலாம். ஐம்பது ஆண்டுகள் கடந்த அடிமை சாசனம் நிறைவுக்கு வந்த சரித்திரம் தான் அது. கஃபாலா என்று சொல்லப்படுகின்ற அடிமை சாசனத்தை சவுதி அரேபியா நிறைவுக்கு கொண்டு வந்தது புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பேசப்படுது. இந்த கதை எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்கு, இதுல இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. ஐம்பது ஆண்டுகளாக கஃபாலா என்ற ஒரு சிஸ்டத்துக்குள்ள புலம்பெயர் தொழிலாளர்களை உள்வாங்கி ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்த சட்டத்தை மாற்றி அமைச்சது வந்து இளவரசர் சல்மான் அவங்களுடைய அரசு. விஷன் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு என்ற இலக்கை நோக்கி பயணிக்கின்ற பொருளாதார கொள்கையை நோக்கி பயணிக்கின்ற இந்த திட்டத்துக்கு கீழே இந்த ஒரு விஷயத்தை உள்வாங்கி இருப்பது சர்வதேச கவனத்தை இப்போது ஈர்த்திருப்பதாக சொல்லப்படுது. கஃபாலா என்றா என்ன, இதுல இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஃபாலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொழிலாளி சவுதி அரேபியாவுக்கு போயிட்டா உள்நாட்டு ஸ்பான்சரோட ஒரு தொழிலதிபரோட இவங்களை இணைக்கிற ஒரு சிஸ்டம் தான் அது. அப்படி இணைக்கிறதுனால கடந்த காலங்கள்ல இந்த தொழிலாளர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன, நட்டங்கள் என்ன அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா, அதுல இருந்த சிஸ்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விரும்பிய தொழிலை செய்ய முடியாது, போன தொழில் என்னவோ அதை செய்து முடிக்க வேண்டிய தேவை இருந்தது. தொழில் சாய்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. போயாச்சா இரண்டு வருடங்களுக்கு தொழிலை மாற்ற முடியாது, விரும்பிய நேரத்துல நாட்டுக்கு வர முடியாது. சுகமோ துக்கமோ இரண்டு வருடங்கள் கழித்தால் மட்டும்தான் வர முடியும். அதுவும் கஃபீலுடைய ஒப்புதல் இல்லாம நகர முடியாது என்ற அடிமை சாசனம். அது மட்டுமல்ல, சட்ட ஆலோசனைகள் அல்லது பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலாளி நீதிமன்றத்தையோ அல்லது வேறு எந்த மனித உரிமைகளையோ நாடி புகார் அளிக்க முடியாது இவருடைய ஒப்புதல் இல்லாம அப்படின்னு பல்வேறு இறுக்கமான சட்டங்களை வச்சிருந்த ஒரு கொள்கையும் கோட்பாடும் தான் கஃபாலா அப்படின்னு சொல்ற திட்டம். இந்த ஒரு விஷயத்துக்கு சவுதி அரேபியா அரசு இப்போது முடிவு கட்டியாச்சு என்பது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கு தங்குவதற்கான அகாமான்னு சொல்லப்படுகிறத தீர்மானிக்கிறதே கஃபீலாகத்தான் இருந்தாரு. இவை அனைத்தும் இப்போது நிறைவுக்கு வந்திருக்குது. இந்த கஃபாலா சிஸ்டத்துல தொழிலதிபருக்கு கிடைச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறுகிய செலவுல ஊழியர்களை வச்சு கொண்டிருக்கலாம் அப்படின்னதும், அவர்களுடைய தொழிலாளர்களை ஒரு நெட்வொர்க்குகளை கொண்டு வந்ததும், உள்ளூர் தொழில் வாய்ப்பை சரியாக பராமரிச்ச பல்வேறு நன்மைகள் அவங்களுக்கு இருந்துட்டாலும், வியர்வை சிந்தி உழைக்கின்ற தொழிலாளிக்கு இதுல ஒரு அடக்குமுறை இருப்பதாகவே பல்வேறு மனித உரிமை சார்ந்த குழுக்கள் வந்து குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தது. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நிறைவுக்கு வந்தனால கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கபாலுக்கு பதிலாக ஒப்பந்த அடிப்படையில தொழிலை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தொழில் பிடிக்கலையா இன்னொரு தொழிலை நீங்க தேடிக்கொள்ளலாம். முந்தி அப்படி கிடையாது. வீட்டு வேலை கூட்டிட்டு போய் ஆடு மேய்க்க விடுவாங்க, கம்மன்ல வேலை அப்படின்னு சொல்லி கழுத மேய்க்க விடுவாங்க. சொல்லவும் முடியாது, புலம்பவும் முடியாது, புகார் அளிக்கவும் முடியாது. கடன் நினைச்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது.
சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தங்க வசதி இல்லை, எதையுமே பேச முடியாது. ஆனா இப்ப அப்படி இல்லை. உங்களுக்கு பிடிக்கலையா, நான் நாட்டுல தான் கடன், உனக்கு கடன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு தொழிலை பார்த்துட்டு பெய்த்துட்டே இருக்கலாம் என்ற ஒரு அனுகூலம் கிடைச்சிருக்குது. பிடிச்ச தொழிலை, மனசுக்கு பிடிச்ச தொழிலை செஞ்சா தானே இரவுல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகலாம், களைப்பாற உறங்கலாம், நாட்டை விட்டு விரும்பிய நேரத்துல வந்துடலாம். வீட்டுல சுகதுக்கமா மரண வீடாகலும் சரி, கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பணத்துல டிக்கெட்டை போட்டு வந்துடலாம். முந்தி அப்படி கிடையாது. உங்களுடைய சுகதுக்கம் எல்லாம் தீர்மானிக்கணும் யாரு? கஃபீல் தான். சட்டத்தின் முன்னால நீங்க பாதிக்கப்பட்டவராக இருந்தால் சம்பளம் தரல, சாப்பாடு தரல, உறவிடம் தரல, சிக்கலா இருக்குது, தொழில் பிடிக்கலன்னா நீங்க பாதிக்கப்பட்டவன் தரப்புல இருந்து நீங்க நீதிமன்றத்தை அணுக முடியும், சட்ட நிறுவனங்களை அணுக முடியும். களவுல ஃபோன் பண்ணி காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இங்க பல வீடியோக்கு பாக்குறோம் இல்லையா, என்னை காப்பாத்துங்க, கையெடுத்து கும்பிடுறேன், கையெடுத்து வணங்குறேன், என்னை காப்பாத்துங்க, என்ன குழந்தைகளுக்காக நான் வந்தேன், இங்க வேலை சரியில்லை, சம்பளம் தராங்க இல்ல, தூங்க விடுறாங்கல்ல, பசியோட பட்டினியோட, இதெல்லாம் புலம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க பேக்க தூக்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்றதுல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நீங்க நாட்டுக்கு வந்துடலாம். உங்களை தடுக்கிறதுக்கான சட்ட ரீதியான எந்த விஷயங்களும் கிடையாது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் வீட்டு பணியாளர் விஷயத்துல முழுமையான மாற்றம் வரல, இன்னும் காலம் தேவைப்படும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் அதுவும் மாறட்டும், அவர்களுக்கான விடுதலையும் விடிவும் பிறக்கணும். காரணம் என்னன்னா, வீட்டுல சிக்கல், கடனாளி ஆயிடுச்சு, பிள்ளைகளை திருமணம் முடிச்சு கொடுக்கணும், பிள்ளைகள் படிக்கணும், மருத்துவ செலவு, அது இதுல கடனைப்பட்டு பல்வேறு தொல்லைகளோட அங்க போனா நிம்மதி இல்லை, துன்பம், துயரம், தூக்கம் இல்லை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பார்க்க முடியுது இல்லையா? இனி அந்த கஷ்டங்கள் எதுவும் கிடையாமல் ஒரு நீங்களும் தொழில் செய்யறவங்க கௌரவமாக வாழ வேண்டிய தேவை இருக்குது. அந்த ஒரு அனுகூலத்தை இந்த சட்ட மூலங்கள் தரும். இன்னும் இந்த கஃபாலா சிஸ்டத்துல இருக்கிற நாடுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குவைத் இருக்குது, கட்டார் இருக்குது, அதே போல எமிரேட்ஸ் இருக்குது. இருந்தாலும் எமிரேட்ஸும் கட்டாரும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தாச்சுன்ற ஒரு விஷயமும் பேசப்படுவது ஆரோக்கியமான விடயமா பார்க்கப்படுது. இப்போதைக்கு மத்திய கிழக்கு நாடுகள்ல இருபத்தி நாலு மில்லியனுக்கும் அதிகமான தொழிலாளிகள் இருக்கிறாங்க. சவுதியில மட்டும் பதிமூணு மில்லியன் பேர் தொழிலாளிகளாக அங்கு வேலை பார்க்கிறாங்க. ஒரு விஷயமும் இவர்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக, ஒரு சுதந்திரமாக, சுதந்திர காற்றை சுவாசிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த ஒரு விஷயம் இப்போது கொண்டாடப்பட்டு வருவதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் பதிமூணு மில்லியன் பேர் என்பது அந்த சவுதி அரேபியாவினுடைய சனத்தொகையில கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் என்று சொல்லப்படுது. இத்தனை பேர் வேலைக்கு தேவைண்டா, இவங்க இல்லைன்னா என்ன நடக்கும் உங்களோட நாட்டுல? குப்பை அல்ல, ஆள் இல்லைன்னா நாடு குப்பையாக மாறிடும். என்னதான் இருந்தாலும் இது முடிவுக்கு வந்தது ஆரோக்கியமான விடயமா பார்க்கப்படுது. எனவே ஒரு தொழிலாளரை நல்லா கவனிக்கிற நாடுகள், அவரோட உரிமைகளை கொடுத்து பாராட்டுக்குரிய நாடுகள், பாராட்ட பெற்ற நாடுகள் அப்படின்ற ஒரு பட்டியலையும் பார்க்க கிடைத்தது. அதுல முதலாவது இருக்கிறது எந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா நோர்வே, இரண்டாவது இடத்துல டென்மார்க், மூணாவது இடத்துல ஸ்வீடன், அதுக்கு அடுத்ததுல பின்லாந்து, அதுக்கு அடுத்த இடத்துல ஐஸ்லாந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அரபு நாடுகளை காணவே இந்த முன்னிலை பெற்ற ஐந்து நாடுகளுடைய கிடைக்கப்படுற வரப்பிரசாதங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கான அனைத்து உரிமைகளை கொடுக்குறாங்க, பென்ஷன் கொடுக்குறாங்க, ஆரோக்கியத்துக்கு தேவையான சுகாதாரம் கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, நல்ல ஊதியம் கொடுக்குறாங்க, நல்ல ஓய்வு கொடுக்குறாங்க, நீண்ட ஓய்வுகள் கொடுக்குறாங்க. இப்போது kafala என்று சொல்லப்படுகின்ற விருப்பத்தோடு தொழில் வாய்ப்புக்கான தேடலோடு முனைப்போடு செல்வார்கள். இன்னும் சவுதி அரேபியா வளம் பொருந்திய நாடாக மாறும். எனவே இதற்கான கதவை திறந்து வைத்த இளவரசர் சல்மானுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.